ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நேரம் நான் வந்து என்ன டிஃபன் செஞ்சுருக்கிறேன்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் செஞ்சுருக்கிறேன். ஆனால் ஸ்நேகன் வந்து அதை சாப்பிடல, ப்ரெட்டும் பாலும் சாப்பிட்டுருக்குறான். என்ன காரணம்னா அவனுக்கு வந்து லூஸ் மோஷன் போகுது. அதனால வந்து நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னான், அவனுக்கு பிடிக்குமே தான் பூரி செஞ்சுருந்தேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரெட்டும் பாலும் சாப்பிட்டு போ, அப்போதான் வந்து லூஸ் மோஷன் வராது, ஸ்கூல் போய் இருக்க முடியும். அதுக்கு மீறியும் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக ஸ்நேகனோட ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கு. நான் வந்து கேட்டுட்டு வரேன் ஆஃபீஸ் ரூம்ல, அப்படி இருந்துச்சுன்னா நீ இன்ஃபார்ம் பண்ணி வச்சிரு, நான் உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்லி தான் நான் வந்து வேனுக்கு வச்சு விட்றதுக்காக நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கிறோம். ஸ்நேகனோட அப்பா தான் வந்து வழக்கமாக வந்து அவனை வேன் வச்சு விட்றதுக்கு வருவார். இன்னைக்கு வந்து அவர் கொஞ்சம் வெளியில வேலையாக போனதுனால நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் ஸ்நேகனை கூட்டிட்டு வந்துட்டு. ஸ்நேகனோட வேன் வந்துருச்சு. அவனை வேன்ல வச்சு விட்டுட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸு, அவனோட டீச்சர், அப்போ அவங்களோட ஆயம்மா, டிரைவர் எல்லாத்துக்கும் பாய் பாய் சொல்லிட்டு நானும் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். கிளம்பி போய் நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறக்காக ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகி அவங்க அப்பா வந்தோடனையும் நாங்களும் அப்படியே கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
துளி விழுவதால் அணையாத தீபம் தொலைவிலே கிடைத்ததே எனக்கான யாவும். அவனோடு பேசும்போது அது போல வார்த்தை ஏது?
ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40,400 ரூபா. இது வந்து second term fees. First term பார்த்தீங்கன்னா இன்னுமே கூடுதலாக வரும். அது வந்து புக் ஃபீஸு, யூனிஃபார்மு எல்லாம் இன்க்ளூட் ஆகிருக்கும். இது செகண்ட் டேர்ம்ங்கிறதுனால அதெல்லாம் கட் ஆகி 40,400 வரும். திருப்பி தேர்ட் டேர்ம் ஒன்று வரும். தேர்ட் டேர்ம் முடிஞ்சிச்சுன்னா இந்த இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லாருமே பொதுவாக சொல்கிற கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிற பிள்ளை பசங்க எந்த ஸ்கூலில் விட்டாலும், கவர்மெண்ட் ஸ்கூலாகட்டும், மெட்ரிக்காக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்கூலாக இருந்தாலுமே அவங்க படிச்சுக்குவாங்க. நம்ம வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிற பொண்ணு பசங்க தான் வந்து நல்லா படிக்கும், நல்லா வேலைக்கு போகும் அப்படிங்கிறது இல்லை. திறமையாக இருக்கிற பசங்க வந்து எந்த ஸ்கூலாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் கூட படித்து முன்னுக்கு வந்துடும் அப்படிங்கிறது வந்து பொதுவான கருத்து. அது நானுமே ஏற்றுக்கிறேன் தான். இருந்தாலுமே வந்து பெற்றவங்களோட கடமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நல்லா ஸ்கூலில் படிக்க வைக்கணும், படித்து அவன் ஒரு திறமையான ஆளாக வரணும், நல்லா வேலைக்கு போகணும், அவனோட ஃப்யூச்சரில் வந்து அவன் நல்லபடியாக செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் உள்ள தாட்டு எனக்கு இருக்குது. நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, அட்லீஸ்ட் அவங்களுக்கு பேஸ் மட்டமாவது நம்ம வந்து ஸ்ட்ராங்காக போட்டணும். அடிப்படை கல்வி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்க வந்து கொஞ்சம் ஹெவியான கஷ்டமான சிலபஸை வந்து அவங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ஸ்கூல் மாற்றினாலும் அவங்க வந்து சீக்கிரமாக பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஈஸியாக போயிடும் உங்களுக்கு மற்ற ஸ்கூலுக்கு மாற்றும் போது. அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்காச்சும் அவங்கள வந்து கொஞ்சம் ஹெவியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றின உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்நேகனோட ஸ்கூலுக்குள்ளே ஃபீஸ் கட்டுறதுக்காக என்ட்ரு ஆகிட்டேன். எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டிஷன், நம்ம வந்து எக்ஸாம் முடிச்சோன்னையும் வந்து அவங்க வந்து ஃபீஸ் கட்டுற டே வந்து வச்சுருப்பாங்க. எக்ஸாம் முடிச்சு ஒரு 4 நாளில் அவங்க வந்து பேப்பர் வேல்யூஷனும் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து போய் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா தான் அந்த பேப்பரை வந்து நம்ம பார்க்க முடியும். எவ்வளோ மார்க்கு,
என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறான், என்ன கொஸ்டினுக்கு என்ன மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவனுமே அப்போ தான் பார்க்க முடியும். அந்த அன்னைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தால் மட்டும்தான். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த பேப்பரை வந்து காமிக்கவே மாட்டாங்க, என்ன மார்க்குன்னு சொல்லவும் மாட்டாங்க. அந்த ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே இதுதான். ஆனால் எனக்கு இந்த இது வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா வேறு வழி இல்லை, அதுதான் நம்ம ஃபாலோவும் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறமா நான் வந்து ஃபோன்பேயில் வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டேன். சென்ட் ஆனதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து மார்க் காமிச்சாங்க. பார்த்துட்டு அது நான் இப்போ லேட்டாக போனதுனால, ரொம்ப லேட்டாக போனதுனால பேப்பர் கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல, நான் பார்க்கல. சரி ஓகேன்னு அவனோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மட்டும் பார்த்துட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். அது எல்லாமே அவன் வந்து 80 மார்க்குக்கு தான் வந்து அது எக்ஸாமு. பரவாயில்லையாக தான் எடுத்திருந்தான், நல்லாவே மார்க்கு தான். ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து மார்க் போடவே மாட்டாங்க, ரொம்ப கமிச்சு தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஸ்நேகன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான் ஸ்கூல் முடிஞ்சு. நாங்களும் மத்தியானமே வந்து ஈரோடு போக வேண்டியிருந்து வேலை இருந்துச்சு, போயிட்டு அப்படியே நாங்களும் மத்தியானம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்நேகன் ஸ்கூல்லேருந்து வந்து குளிச்சுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால வேல் கோலம் போடுறோமா, நான் தான் இன்றைக்கி கோலம் போடுவேன், சாமிக்கு பூஜை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள்னு வேல் கோலம் போட்டுட்ருக்கிறான் வாசலில். அவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த பனோரமா வீக் நடக்கிறதுனால ஹோம்ஒர்க்கெல்லாம் எதுவும் இல்லை, அதனால் கொஞ்சம் ஜாலியாகவே ஐயா இருக்கிறாரு.
தமிழ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த காலத்து குழந்தைங்களுக்கு. ஓம்ங்கிறதுக்கு ஓம் அப்படின்னு எழுதிக்கிறான். நான் சொன்னதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டேன்னா, ஏங்கம்மா அதுக்குள்ளே வீடியோ எடுத்தீங்க, சொல்லிட்டு எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி என்னை திட்டினா. சரி சரி நான் மறுபடியும் எடுத்துக்கிறேன், நீ எழுதிட்டு வான்னு சொல்லியிருந்த உள்ள வந்துட்டு.
மேக்ஸ் வந்து நல்லாவே பண்ணுவான். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்லேயே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதிகபட்ச மார்க் வந்து மேக்ஸில் தான் 77, 80க்கு 3 மார்க்கு தான் இல்லை. நல்லாவே பண்ணியிருந்தான். இவங்களுக்கு இப்போவே பார்த்தீங்கன்னா 10th லெவலில் வரக்கூடிய மேக்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்துடும். சிபிஎஸ்சியில் 10th லெவலில் வரக்கூடிய மேக்ஸு இவங்களுக்கு வந்து ஐசிஎஸ்சியில் வந்து இப்போயே வந்துடும். எனக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த பொண்ணு 10th, அவளுக்கு கஷ்டமாக இருக்குன்னு அந்த சொன்ன சம்மை வந்து இவன் வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருந்தான். எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து மேக்ஸ் வந்து நல்லாவே திறமையாக பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன். சிலபஸ் கஷ்டமாக இருக்கிறனால தான் அவனால் இந்த அளவுக்கு பிக்கப் பண்ண முடியுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்கள் குழந்தைங்க வந்து எந்த சப்ஜெக்டில் வந்து நல்லா பண்ணுவாங்க, நல்லா படிப்பாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நாளைக்கு வந்து என்ன ஈவெண்ட் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் கலர் பண்ணும், அதுக்காக பெயிண்ட் தயாரிச்சிட்ருக்கிறான் அவனே.
சொந்தமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறா. பக்கத்தில் இருக்கக்கூடிய இலதழைங்களையெல்லாம் பொறிச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கலராக அரைச்சி அந்த நான் ரசத்துக்கு அரைக்கிறதுல அந்த கொட்டலாவில் வச்சு கொட்டி அரைச்சி எடுத்து வச்சிட்ருக்கிறான். ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னாலேயே அந்தளவுக்கு நைஸாக அரைக்க முடியாது. மிக்சியில் போட்டு அரைச்சா கூட அந்தளவுக்கு நைஸாக எடுக்க முடியாது. அந்தளவுக்கு நைஸாக ஒன்று ஒன்றையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டா. ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். அதில் ரொம்ப இன்வால்மெண்ட்டு. கண்டிப்பாக எனக்கெல்லாம் இந்த அளவுக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பொறுமையும் பத்தாது. நல்லாவே எடுத்து அரைச்சி வச்சிட்ருக்கிறான். ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே நாளைக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து ஒரிஜினலாக வந்து எங்களையே வந்து தயாரிச்சுட்டு வர சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கிறான். நானும் வந்து தட்டு டம்ளர் அந்த மாதிரி எல்லாம் என்ன சொல்கிறானோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 13 கலர் ரெடி பண்ணியிருந்தான். 10 கலர் அவனாகவே ரெடி பண்ணியிருந்தான். மிச்சம் 3 கலர் வந்து நான் எடுத்து கொடுத்துருந்தேன். அடுத்த நாள் காலையில் போகும்போது மஞ்சள் தூள், குங்குமம், அதுக்கப்புறமா டீ பவுட்ரு, இந்த மூணையும் நான் தனியாக எடுத்து பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். இதெல்லாம் இவன் கலர் அரைச்சதில் வந்து
Red, green, yellow, purple, blue, violet, pink அந்த மாதிரி கலர்லாம் பண்ணியிருந்தா. சங்குப்பூ வந்து நல்லாவே கலர் வந்துருந்துச்சு. மற்றதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சங்குப்பூ தான் வந்து அதிகப்படியான கலர் வந்து கொடுத்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது சங்குப்பூ எடுத்துக்கோங்க. உங்களோட குழந்தைங்க இந்த மாதிரி எல்லாம் ஆர்வமாக செய்வாங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வாரமாக வீடு இவன்கிட்ட படாத பாடுபட்டுட்டு இருக்குது. அந்த க்ளீன் பண்ணுறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுறேன். இருந்தாலுமே பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை. இவன் இந்த அளவுக்கு செய்யறதே வந்து எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. அதனால நான் அதை வந்து நான் பொருட்படுத்துறதே இல்லாமல் நான் டெய்லியும் வந்து இந்த ஒரு வாரமாக ஹாலை வந்து க்ளீன் பண்ணுறது எனக்கு இவனை தாட்டி விட்டதுன்னே க்ளீன் பண்ணுறது எனக்கு முதல் வேலையாக இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி தான் எங்களுக்கு இன்னைக்கான டே போச்சு. சரி, okay friends, bye bye, see you. திருப்பி அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.